ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இதான் நம்ம அன்னைக்கு செவ்வந்தி பிளான்ட்ஸ்லாம் அன்பாக்சிங் பண்ணோம்ல, அதனோட பாட்டிங் பண்ண வீடியோ. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காங்க, எல்லாமே இருக்குது பிளான்ட்ஸ்லாம். இன்னும் கொஞ்சம் வளரணும். வளர்ந்த உடனே தான் நம்ம என்ன பண்ணணும்னா பிரித்து ஒரு ஒரு பாட்லேயும் ஒரு ரெண்டு ரெண்டு வச்சா போதும், இல்லைன்னா மூணு மூணு வைக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். சூப்பராக இருக்குல்ல? இந்த இது வந்து பழைய பழைய வீடியோ, பழைய பிளான்ட் இது. இதில் வந்து ஒரு க்ரீன் செவ்வந்தி வச்சுருக்கோம். இதில் க்ரீன் செவ்வந்தி பிளான்ட்ஸு. இது கொஞ்சம் பழைய பிளான்ட் இது. இதில் ரெண்டு இருக்குது. இதில் கொஞ்சம் ஒரு ஒரு மூணு சாப்ளிங்ஸ் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நானே பதியம் வச்சது. நம்ம கட் பண்ணி நம்ம பதியம் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஈஸியாக அதிலேருந்து வேர் வந்துடும். நிறைய பிளான்ட்ஸ் வந்து நம்ம அதிலேருந்து ப்ராபகேஷன் பண்ணிக்கலாம். இது ஒரு பிளான்ட்டு. இது கொஞ்சம் இப்போ தான் வச்சுருக்கேன், இன்னும் வேர் வந்திருக்காது இதிலலாம். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். இதில் மல்லியும் கொஞ்சம் வச்சேன். அதில் அதில் ஒன்று மட்டும்தான் நல்லாயிருக்கு, ஒன்றெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. இதில் ஒரு ஃபோர் ஃபோர் பிளான்ட்ஸ், ஒரு பர்பிள் கலர் இது செவ்வந்தி. இதில் வச்சது இதெல்லாம். இது வந்து நான் கொஞ்சம் டேலியாவும் சாப்ளிங்ஸாக கொஞ்சம் லாஸ்ட் இயர் வாங்கியிருந்தேன். அதனுடைய அதில் ஒரு ரெண்டு சாப்ளிங்ஸ் தான் நல்லா வளர்ந்துருந்தது. இதுவும் டேலியா தான் நல்லா சாஞ்சு போயிடுச்சு இது. இதில் பாருங்கள் எவ்வளோ நியூ க்ரோத் நிறைய வந்திருக்கு பாருங்கள். சின்ன சின்ன பிளான்ட்ஸ்லாம் நிறைய வந்திருக்கு. இது இது வந்து ஒரு white with red, sorry red with yellow. இதெல்லாம் ஆரஞ்சு கலர். இது ஃபுல்லாகவே ஆரஞ்சு கலர் தான். இதில் சூப்பராக இருக்குது பாருங்கள் இதெல்லாம். இதை நான் வந்து பதியம் வச்சுருந்தேன்ல, அதில் வந்து இதை எடுத்து ஒரு பெரிய தொட்டியில் மாற்றிட்டேன். இது நல்லா பெருசாக வளர ஆரம்பிச்சிச்சா இந்த ரெண்டு பிளான்ட்டும். இது வந்து எல்லோ வித்து ரெட்டு டபுள் ஷேடில் இருக்கும். நல்லா பெரிய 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 பூவாக இருக்கும். இது நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து கடையில் நம்ம இதில் நர்சரியில் வாங்கின பிளான்ட் இது. சாகிறதும் பிழைக்கிறதும் சாகிறதும் பிழைக்கிறதுமாவே இருக்காங்க இவங்கெல்லாம். இது ஆல்ரெடி இறந்துருச்சு, செத்து போயிடுச்சு இந்த செடி. இது ஒரு பேக்கில் இருக்குங்க. இது கொஞ்சம் இது வந்து ஒரு பியூர் எல்லோ. இது இதுவும் சூப்பராக இருக்கும். இது நல்லா இன்னும் எங்கள் கிட்ட நிறையா இருக்குது. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் காமிக்கிறேன். Okay, thank you.